கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வார்த்தை சங்கீதம் எழுதின புஸ்தகம் 119லேருந்து அதனுடைய 9வது வசனம் இந்த நாளில் வாசிப்போம். வாலிபன் தன் வழியை எதனால சுத்தம் பண்ணுகிறான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொண்டிருந்தானே. ஆமாங்க, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த நாட்களில் நம்முடைய வாலிப பிரயாணத்தில் வாலிபர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய வார்த்தை என்ன சொல்கிறது? வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுகிறான்? ஆமாங்க, 18 வயசு வரைக்கும் அது ஒரு டீனேஜ். 18லேருந்து ஒரு 20-30 வயசுக்குள்ள நம்மளுடைய படிப்பு, பொறுப்பு எல்லாவற்றையும், வேலை, இது எல்லாவற்றையும் சரியானபடி ஒரு திட்டமிடுதல் வேண்டும். ஒரு அமைப்புகளை ஒரு இதில் நம்ம என்ன செய்யணும், ஏற்படுத்தப்பட வேண்டும். அப்படி நம்ம ஏற்படுத்தலை அப்படின்னா மீதி இருக்கிற வயதில் நாம் பரிதபிக்கக்கூடிய, மிகவும் அங்கலாய்ப்புக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிடும். ஆகையினால எனக்கு அன்பான சகோதரிகளே, அந்த திட்டமிடுவதற்கான அது எப்படி நம்முடைய சுய பலத்தினால நம்ம திட்ட முடியுமா அப்படின்னா முடியாது. இல்லை நமக்கு அநேக நண்பர்கள் இருக்காங்க, அநேகர் நமக்கு சொந்த பந்தங்கள் இருக்குது, நல்ல பணங்கள் இருக்குது, அதனால என்னுடைய வாழ்க்கை நான் என்ன செய்வேன், காத்துக்கொள்வேன் அப்படின்னா முடியாது. எனக்கு அன்பானவர்களே, ஸோ தேவன் என்ன சொல்றார் அப்படின்னா, சங்கீதம் எழுதின புஸ்தகம் 119 அது 9 வசனம் சொல்லுது, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுகிறான்னா அவருடைய வேத வசனத்தின்படி தான். ஸோ தேவ வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைப்போமையானால் இந்த பூமியில ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை இந்த பூமியில வாழ முடியும். ஸோ அந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா தேவனுடைய வார்த்தையை தேவனுடைய சமூகத்துல நம்ம அனுதினமும் நம்ம இருக்கப்பட வேண்டும். ஸோ ஒரு வார்த்தை சொல்லுது, நீதிமொழிகள புஸ்தகம் சொல்றது போல 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதல ஞானத்தின் ஆரம்பம். ஸோ அவருக்கு நம்ம பயப்படும் பொழுது தேவன் நமக்கு தேவையான ஞானத்தை அனுதினமும் நமக்கு தருவார். ஆகையினால எனக்கு அன்பான சகோதரர்களே சகோதரிகளே, நம்ம அவருடைய சமூகத்துல அமர்ந்து அவருக்கு பயந்து நம்ம இருக்கும் பொழுது தேவன் ஞானத்தை நமக்கு தருவார். அந்தந்த நேரத்தில் அதனுடைய காரியத்தை அவர் சக்சஸ்ஃபுல்லாக நிறைவேற்றி முடிப்பார். God bless you. Thank you.